Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு இருவருக்குமே தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது எப்படி என்று பிள்ளைகளும் யோசிக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று பெற்றோரும் யோசிக்கிறார்கள். இப்போது இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது பிள்ளைகள் நிறைய பெற்றோருடைய சம்மதத்தின்படி செய்கிறார்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய நம்ம பார்க்கும் பொழுது அநேக கேள்விகள் உண்டாக்குகிறது இல்லையா? வேதத்தின்படி நடக்கிறார்களா? முதல்ல கர்த்தருக்கு சித்தமா, இரண்டாவது பெற்றோருக்கு விருப்பமா என்று அறிந்து அதுக்கப்புறம் திருமணம் செய்வது மூன்றாம் பட்சமாய் போய்விட்டது. தனக்கு பிடித்திருக்கிறது, தான் விரும்புகிறேன், எனக்கேற்றபடி இருக்கிறது, திருமணம் செய்து வையுங்கள் என்று பிள்ளைகள் வந்து கட்டாயமாய் நிற்கும் பொழுது பெற்றோரால் ஒன்றும் செய்ய முடிவதில்லை. ஆனால் வேதத்துல நம் முற்பிதாக்களின் தகப்பனாகிய முதல் ஆபிரகாம் என்று எடுத்துக்கொண்டாலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்களில் முதல் தலைவரே இவர்தான். இந்த முற்பிதா என்று சொல்லும் பொழுது ஆபிரகாம் ஈசாக்குக்கு எப்படி பெண் கொண்டார் என்று நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது அநேகருக்கு இது புரியும். என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? இவர்தான் என்னுடைய வாழ்க்கை துணையா என்று கர்த்தரிடம் எப்படி விசாரிப்பது என்று தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். எப்படி அதை போய் பெற்றோரிடம் சொல்வது என்று தெரியாத பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதை குறித்து தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு அந்த காரியங்களை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் நீ 12லேருந்து 24 வரைக்கும் வாசிக்கும் பொழுது நீங்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து காண்பிக்கிறேன். நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானனுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான். அவன் வந்து ஒரு ஜெபம் பண்றான். ஆபிரகாம் முதல்ல என்ன பண்றாரு, எலியேசர் என்கிற ஊழியக்காரனை அழைத்து அனுப்பி, என்னுடைய இனத்தார்ல நீ போய் முதல்ல என்ன பண்ணு, பெண் கொள்ளு, வேற எங்கேயும் போயிடாத, நான் குடியிருக்கிற தேசத்துலயும் அவனுக்கு பெண் தெரிந்து கொள்ளாத என்று சொல்லி ஊழியக்காரனை அவங்களுடைய ஊருக்கு அனுப்புகிறார். இவர் கடந்து ஒட்டகங்களை எடுத்துக்கொண்டு சில காதணிகளையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு கடந்து செல்லுகிறார். கர்த்தருடைய பிரயாணத்தை வாய்க்க செய்கிறார். அவர் போய் அந்த இடத்துல போகும் பொழுது அநேகர் வந்து அந்த துவரண்டையில வந்து தண்ணீர் மொண்டு கொள்ளும்படி வருகிறார்கள். இவன் அந்த நேரத்துலதான் இப்ப நம்ம படித்தோமே அப்படிப்பட்ட ஒரு ஜபத்தை செய்ய 12லயே ஆரம்பிச்சுக்கிறாரு. கர்த்தரிடத்துல போயிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறாரு.
என்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமுடைய குமாரனுக்கு நான் பெண் கொள்ள வந்திருக்கிறேன். இங்க நான் வந்த இடத்துல நான் எந்த பொண்ணு நான் கேட்கிற காரியங்கள் எல்லாமே செய்கிறாளோ அந்த பொண்ணு தான் நீங்க ஈசாக்குக்கு என்று நியமித்திருக்கிற பொண்ணு என்று நான் நிச்சயமாக அறிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஒரு ஜபம் செய்கிறார். அந்த இடத்துல அவர் எதையெல்லாம் கேட்கிறாரோ அதே மாதிரி தான் ரெபெக்காள் செய்கிறார். அந்த இடத்துக்கு வருகிறாள். அவர் மனதில் எதையெல்லாம் நினைக்கிறாரோ அதையெல்லாம் செய்கிறார். அவருக்கும் குடிக்க கொடுக்கிறாள். அது மாத்திரமல்ல, ஒட்டகங்களுக்கும் மொண்டு வார்த்து தருகிறார். வீட்டுல தங்க வேண்டும் என்று சொன்ன உடனே வைக்கோல் இருக்கிறது, தங்கறதுக்கு இடம் இருக்கிறது எல்லாம் சொல்லி வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அவர்களிடம் பேசுவதை நம்ம பார்க்கணும். இதுதான் அவர்களுக்கான அடையாளம். உடனே அவங்க கூட இருக்கிற அந்த அண்ணனாகிய லாபானும் போறாங்க, பார்க்கறாங்க, பேசுறாங்க. வீட்டில் எல்லாவற்றையும் முடித்து விட்டு சில பொருட்களை அவர்களுக்கென்று தங்க ஆபரணங்களை ரெபெக்காளின் கையில கொடுக்கிறதையும் அழைத்து கொண்டு போவதையும் நாம் பார்க்கிறோம். வேதத்துல அப்பொழுதெல்லாம் இப்படிதான் மனிதர்களுக்கு என்ன செய்தார்கள், பெண்களை கொண்டார்கள். இன்றைக்கு இருக்கிறவர்கள் பிள்ளைகளுக்கு பிடித்து விட்டது என்று சொல்லி பத்திரிகையில கூட நீங்க பார்க்கும் பொழுது பார்க்கலாம், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று எழுதுகிறார்கள். இப்படி நீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு ஏற்படி நீங்க திருமணம் செய்து வைத்தால் 2 வருடமோ 3 வருடமோ அவர்கள் ஒன்றாக வாழ்வார்கள். பிற்பாடு பார்த்திருக்கிறனால இருவரும் பிரிந்து டிவோர்ஸ் என்ற பெயரிலே வந்து விடுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் தான் இப்ப இருக்கிறதுலேயே அதிகமாக விவாகரத்து செய்கிறார்கள் என்று குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தரிடத்துல விசாரித்து எதுவாக இருந்தாலும் தேவ சித்தம் என்னது என்று விசாரித்து பிள்ளைகளுக்கு பெண்களை செய்து நீங்க கட்டி வைக்கும் பொழுது, அல்லது பெண்களுக்கு ஆண்களை பார்த்து கட்டி வைக்கும் பொழுது, அப்பொழுது நீங்க இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லும் பொழுது அது தேவனுக்கும் மகிமை, அந்த வாழ்க்கை கடைசி வரைக்கும் நிலைக்கும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கொடுத்தது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும். கர்த்தரால் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ கொடுக்கப்பட்டிருந்தால் அது கடைசி வரைக்கும் நிலைக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளானாலும் சரி, பெற்றோரானாலும் சரி, நீங்க கர்த்தரிடத்துல போய் விசாரித்து, ஆண்டவரே என் பிள்ளைக்கு பெண்ணு தேட போறேன், வாய்க்க பண்ணும், ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேணும், அது எப்படி நான் தேர்ந்தெடுக்கிறது என்று சொல்லி ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து உங்க விருப்பத்தை சொல்லும் பொழுது, நீங்க ஒரு அடையாளத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் அதை வாய்க்க பண்ண வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அநேக பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி தகப்பனே, இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்தையும் பார்ப்பதில்லை, பெற்றோருடைய சித்தத்தையும் பார்ப்பதில்லை, சுய சித்தத்தின்படிதான் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தகப்பனே, அது எவ்வளவு நாள் நிலை நிற்கிறது என்பதுதான் தகப்பனே இருக்கிறது. அநேக பிள்ளைகள் கர்த்தரிடமாய் விசாரித்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க உதவி செய்யும், அவங்க எதிர்காலங்களை ஆசீர்வதியும். யாராகிலும் இதை பார்த்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.